ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். கேப்டன் விஜயகாந்த் ஏராளமான திரைப்படங்கள் நடிச்சிருந்தாலும் ஒரு சில திரைப்படம் வந்து மனசுல வந்து அப்படியே பதிந்தவை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படத்தை பற்றி தான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். இது பலருக்கும் இந்த படம் வந்து ஒரு ஃபேவரட்டான ஃபிலிமாக இருக்கும். 1986 வெளிவந்த படம் தான் இது, அம்மன் கோயில் கிழக்காலே அப்படிங்கிற படம். இந்த படம் வந்து ஒரு கிராமத்து சப்ஜெக்ட், அதே சமயத்தில் ஒரு அழகான லவ் ஸ்டோரி. அந்த அழகான லவ் ஸ்டோரியில் கமர்ஷியல் எலிமெண்ட்ஸு, ஃபைட்டு, பாட்டுன்னு எப்பவும் போல் இந்த படம் வந்து ஒரு களைகட்டும். இந்த படத்துடைய இயக்குனர் திரு ஆர் சுந்தரராஜன் அவர்கள். ஆர் சுந்தரராஜன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே இல்லை, மோகன் சார் வச்சு படம் எடுப்பார், சிவகுமார் சார் வச்சு எடுப்பார், அதுக்கப்புறம் விஜயகாந்த் சார் வச்சு வைதேகி காத்திருந்தாள் ஆரம்பிச்சார். மறுபடியும் விஜயகாந்தை வச்சு வைதேகி காத்திருந்தாளுக்கு அப்புறம் இந்த படம் அம்மன் கோயில் கிழக்காலே பண்ணார். இந்த படத்தில் உள்ள ஸ்பெஷாலிட்டி அப்படின்லாம் பார்க்குறப்ப என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சொல்லணும்னா கேப்டனுடைய ஸ்டைல். கேப்டன் வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சுருந்தார். வழக்கம் போல தான் இப்படி வாகெடுத்து சீவிருப்பார். அந்த மாதிரி ஏராளமான திரைப்படங்கள் வந்து பண்ணிட்டு இருந்தார். அவர் வந்து தன்னுடைய ஹேர் ஸ்டைலில் திடீர்னு கேரக்டர் தகுந்த மாதிரி விக்கெல்லாம் வைப்பார். இந்த படத்துக்கு முன்னாடி அவர் பண்ண படம் அப்படின்னு பார்க்குறப்ப அம்மன் கோயில் கிழக்காலைக்கு முன்னாடி வந்து கரிமேட்டு கருவாயன்னு நினைக்கிறேன். அந்த படத்துலலாம் வந்து ஒரு விக்கு தான், ஒரு ஒரு மாதிரி ப்ராப்பர் விக் ஒன்று வச்சிருப்பார். ஸோ எப்பவுமே வந்து கேப்டனுக்குன்னு ஒரு ஹேர் ஸ்டைல் அப்படின்னுங்கும்போது எப்பவுமே அந்த சைடு வாக் எடுத்து சீவுறது அப்படிங்கிறது ஆரம்ப காலகட்டத்திலேருந்து அவர் எல்லா படங்கள்லையும் ஃபாலோ பண்ணிட்டு வந்த ஒரு விஷயம். அம்மன் கோயில் கிழக்காலையில் வந்து ஒரு சேஞ்ச் ஓவர் ஒன்று பண்ணியிருப்பார். அந்த சேஞ்ச் ஓவர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹேர் ஸ்டைல். ஆனால் படம் ஃபுல்லாக அந்த ஹேர் ஸ்டைல் வச்சிருப்பாரான்னு கேட்டால் அதான் இல்லை. இந்த படத்தில் ஒரு பர்டிகுலர் ஹாஃபுக்கு மேலே ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சிருப்பார். ஆனால் இருந்தாலும் அந்த பழைய ஹேர் ஸ்டைலில் ஷூட் பண்ண சீன்ஸ் எல்லாம் பின்னாடி அங்கங்கே வந்துட்டு போகும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இந்த படத்துடைய கதை அந்த மாதிரி ஒரு அமைப்பு. இந்த படத்துடைய கதை ரொம்ப சிம்பிளான ஒரு கதை தான். அவர் ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரர் ரவிச்சந்திரன், எனக்கு அவர் வந்து ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து காதலிக்க நேரமில்லை படத்தில் வந்து பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் நிறைய படங்களில் வந்து அப்பா கேரக்டர் பண்ணுறது, வில்லன் கேரக்டர் பண்ணுறதுனா ரவிச்சந்திரன் வந்து ரொம்ப அருமையாக பண்ணார். அவருடைய வாய்ஸும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நல்ல ஒரு மாதிரி ஒரு கட்ட குரல்னு வாங்கல, அந்த கட்ட குரலை வந்து ஐ நான் என்ன சொல்கிறத கூட கேட்குதா இல்லையா டேபிட் அப்படின்னு. ஸோ அந்த வாய்ஸில் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு கம்பீரமும் இருக்கும், அதே சமயத்தில் கொஞ்சம் அப்படி லைட்டாக ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். அவர் ரவிச்சந்திரன் வந்து ஏராளமான படங்கள் பண்ணியிருந்தாலும் இல்லை, ஒவ்வொரு படத்துலையும் வந்து ஒரு வில்லனாக வரும்போது பெரிய பணக்கார வில்லனாக தான் வருவார். இந்த பணக்கார வில்லன் அப்படின்னு சொல்லும்போது ரியலாகவே அவர் கொஞ்சம் பணக்காரர் தான். அதாவது நடிக்க வந்தப்பவே அவர் வந்து I think he came from Malaysia, மலேசியாலேருந்து வந்தார்னு நினைக்கிறேன். அவருடைய பூர்வீகம் மலேசியா. பட் இங்கே வந்து செட்டில் ஆகிட்டார். படங்கள்லாம் நிறையா பண்ணார். ஆனாலுமே வந்து ஒரு ரிச் மேன் அவர். ஸோ அவர் வந்து இந்த படத்தில் எப்படின்னா அவருக்கு ஒய்ஃபாக வந்து ஸ்ரீவித்யா, ஸ்ரீவித்யாவுக்கு வந்து பொண்ணு வந்து ராதா. ஸோ ஃபஸ்ட்டு சீனே என்னென்னா, ஓப்பனிங்கே வந்து ஒரு மாதிரி ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி தான் ஆரம்பிக்கும். ஃப்ளாஷ்பேக்னா ஓப்பனிங் ஷாட் வந்து கிளைமேக்ஸு, கிளைமேக்ஸ்லேருந்து அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக் ஆரம்பிக்கும். அதாவது ப்ரீ கிளைமேக்ஸ், கிளைமேக்ஸ்க்கு ஜஸ்ட் முன்னாடி. அது என்னன்னா, இந்த ராதா வந்து ட்ரெயினில் ஜெயிலேருந்து வருவாங்க. ஜெயிலேருந்து வந்து ட்ரெயினில் ட்ராவல் ஆவாங்க. அப்படி ட்ரெயினில் ட்ராவல் ஆகும்போது அவங்க எதுக்காக ஜெயிலுக்கு போனாங்க? அவங்க வந்து ஒரு கொலை குத்தவாளி, 4 வருஷமாக அந்த ஜெயிலில் இருந்திருக்காங்க. 4 வருஷமாக தான் வீட்டுக்காரருக்கு லெட்டர் போடுறாங்க. ஆனால் அந்த வீட்டுக்காரர் லெட்டருக்கு எந்த விதமான பதிலும் தெரிவிக்கல. லெட்டர்லாம் திரும்பி வந்துருச்சு. அப்போது இவங்க வந்து ட்ரெயினில் நான் போயிட்டு அவங்க சொல்லுவாங்க, அம்மா இந்தாம்மா ஜெயிலில் நீங்கள் வேலை செஞ்சதுக்கான பணம், இனிமேலாவது உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 5 ரூபா மட்டும் இப்போ எடுத்துக்கிட்டு, அம்மா இது வழியில் உனக்கு சாப்பாட்டு கூட பத்தாதேம்மா அப்படின்னு மிச்ச பணத்தெல்லாம் ஜெயிலே கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த 5 ரூபா எடுத்துக்கிட்டது எதுக்குன்னா, என் புருஷனை நான் பார்க்க போகிறேன், அவர் வந்து எனக்காக காத்திருப்பாருன்னு நான் நம்புகிறேன், அப்படி இல்லைன்னா எனக்கு இந்த 5 ரூபா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுவாங்க. போயிட்டு ட்ரெயினில் ஏறி போகும்போதே ஒரு மருந்து வாங்கி வச்சுருப்பாங்க. எப்படின்னு புருஷன் வராரான்னு பார்ப்போம், வரலையா சரி ஓகே, நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வச்சுக்க வேண்டியதான் அப்படின்னு. அப்போ கதை என்ன, ஹஸ்பண்ட் வந்து வரல, போட்ட லெட்டருக்கு வந்து ரிப்ளை பண்ணல அப்படிங்கும்போது கதை என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த ட்ரெயினில் ஏறி போகிறப்போ அவங்க வந்து ஃப்ளாஷ்பேக் மைண்டில் அப்படி ஓடும். அந்த மைண்டில் ஓடுற ஃப்ளாஷ்பேக் இல்லைன்னா இவங்க அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பையன் படித்து முடிச்சுட்டு அப்போல்லாம் வந்து இந்த மாருதி கார் இருக்குல்ல, மாருதி கார் தான் இருக்குல்ல லக்ஸூரி கார். அது வந்து ஒரு ஸ்மால் கார்லேயே வந்து அப்போ தான் அந்த ஹேஷ்பேக்குங்கிறது ஃபஸ்ட் டைமு. ஸோ அது ஒரு ஸ்மால் கார். இந்த ஸ்மால் கார் பார்த்தோன்னா எல்லாருக்கும் அட்ராக்ட் ஆகிடுச்சு. எல்லாருமே அப்போ வந்து மோஸ்ட்டாக பெரிய பெரிய ஆளுங்க எல்லாருமே மாருதி 800 வாங்கி வச்சுருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த ரெட் கலர் கார் இருக்குல்ல, அப்படியே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகு, ரெட்டு ஒயிட் இது ரெண்டும் செம்மையாக இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் காரில் வந்து ஃபஸ்ட் இப்படி வருவாங்க. அந்த வரும்போதே வந்து இவங்க ராதா வந்து எங்கே வராங்கன்னு பார்த்தா ஒரு கோயிலுக்கு வருவாங்க. கோயிலுக்கு வந்தோடனே அவங்க அப்பா சொல்லுவார், உனக்காக தான் எல்லாம் காத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அவங்களுக்கு பிறந்த நாள், ராதாவுக்கு பிறந்த நாள்னா ஊருக்கெல்லாம் அன்னதானம் போடணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வருவாங்க. எல்லாரும் கையெழுத்து கும்பிடுவாங்க, இவங்களும் கையெழுத்து கும்பிடுவாங்க. ஒரு ஆட்டிடியூடோடய பிஹேவ் பண்ணுவாங்க ராதா. ராதா வந்து என்ன சொல்றதுன்னா, ஒரு 80s சூப்பரான ஒரு ஹீரோயின். அதாவது என்னன்னா, ஒரு ஹைட்டு, அந்த ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு ஹீரோயின். ராதா மேலே கிரேஸாக இருந்த காலம்லாம் வந்து நிறைய பேர், எங்கள் மாமாலாம் வந்து பயங்கர கிரேஸு ராதா அப்படின்னா அப்படி ஒரு கிரேஸ் அவர். ஸோ அந்த லெவலுக்கு வந்து ராதா வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். ஏன்னா நல்லா ஹைட்டாக இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு காரணம் உண்டு. அப்போ இருக்கிற ஹீரோயின்ஸில் கொஞ்சம் ஹைட்டாக இருந்தது அவங்க தான். அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து அந்த ஃபர்ஸ்ட் பிறந்தநாள் சீன் வரும்போது அன்னதானம் போடுவாங்க. அப்போ தான் விஜயகாந்த் சார் இன்ட்ரடக்ஷன். அப்போல்லாம் வந்து ஹீரோட இன்ட்ரடக்ஷன் அப்படிங்கிறது பெரிய லெவலில் இருக்காது. ஒரு கேரக்டர் அப்படியே சட்டிலாக தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. பிற்காலத்தில் தான் அது மாறுச்சு. அதாவது கிட்டத்தட்ட வந்து ஒரு 90ஸ்க்கு அப்புறம் தான் வந்து ஹீரோட இன்ட்ரடக்ஷன் தான் அப்படி வராரு, அப்படி சல்யூட் அடிக்கிறாரு, சிரிக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம் தான் மாறுச்சு. அதுக்கு முன்னாடி ரஜினி சார் படங்கள்லையும் சரி, யார் நடித்த படங்களும் சரி, அந்த ஹீரோ இன்ட்ரடக்ஷனுங்கிறது ரொம்ப நார்மலாக தான் இருக்கும். ஸோ அவர் வந்து ஒரு வண்டியில் வருவார், வண்டியில் மாட்டு வண்டியில் வருவார். மாட்டு வண்டியில் வந்து என்னடா ஹார்மோனியம் பெட்டிலாம் தூக்கிட்டு வர்றாரு அப்படின்னு பார்த்தா, அவர் வந்து அந்த ஊரில் பாட்டு சொல்லித்தரவர், பாட்டு பாடுறவர் யார், விஜயகாந்த் சார் வந்து இதான் அவரோட கேரக்டர். ஸோ இந்த கேரக்டர் வந்து அந்த ஹார்மோனிய பெட்டி தூக்கிட்டு வர்றது அப்படிங்கிறது இவருடைய கேரக்டர். ஸோ ஹார்மோனிய பெட்டியோட வருவார். வந்தோன்னா கோயிலில் விழா ஆரம்பிக்கணும். அந்த சமயத்தில் ராதாவுக்கும் இவருக்கும் ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடக்கும். நான் எதுக்கு கும்பிடணும், நான் இங்கே பாட தான் வந்தேன் அப்படின்னு. இவர் கொஞ்சம் அந்த கொஞ்சம் என்ன சொல்றதுன்னா யாருக்கும் அடிபணிஞ்சு போகாத ஒரு கேரக்டர். ஸோ கேப்டன் வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப்லேயும் வந்து அந்த ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு ரஃபாக பேசுறது. அப்படி ரஃபான்னா ஒரு மாதிரி அப்படி அந்த புருவத்தை அப்படி தூக்கிட்டு, ஏய் நான் எதுக்கு இவனை கும்பிடணும் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப ரியலாக இருக்கும். அதை நேச்சுரலாகவே பண்ணியிருப்பார் அந்த படத்தில் ராதாவுடைய அந்த ஃபர்ஸ்ட் அறிமுகத்திலே. அண்ட் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராதா வந்து ஒரு மாதிரி ஆட்டிடியூடோட, என்னன்னா இவனோட ஆட்டிடியூட் ஃபர்ஸ்ட் பார்த்துட்டாங்களா, பார்த்தோன்னே இவனை வந்து பாட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுவாங்க. பாட விடக்கூடாதுன்னா உடனே ரவிச்சந்திரன் வந்து என்னம்மா அது நம்ம கோயில், நீ சொல்லிட்ட இனிமேல் அவன் பாட மாட்டான் அப்படின்றாரு. உடனே அவர் விஜயகாந்தால பாட முடியாமல் போயிடும். அப்போ ஒன்று சொல்லுவார், என்னம்மா உன் பேர் என்ன அப்படின்னு. கண்மணி. என் பேரு சின்னமணி. என்னை பாட விடாம பண்ணிட்டல்ல, இனி இந்த சின்னமணி யாருங்கிறத நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பார். அதை அடுத்த சீனே என்னன்னா, இவங்க வந்து கார்ல வந்து நிற்கும் போது அந்த காருக்கு மேலே வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா, அந்த சின்ன சின்ன அந்த கோழி குஞ்செல்லாம் அப்படி வந்து வந்துட்டு இருக்கும், கலர் குருவியெல்லாம் வந்துட்டு இருக்கும். அதை அப்படி பார்த்துட்டு அப்படி எடுத்துட்டு இருக்கும்போது பாட்ட ஆரம்பிக்கும், சின்ன மணி குயிலே அப்படின்னு ஆரம்பிக்கும் அந்த பாட்டு. இந்த பாட்டு வந்து இப்போ வரைக்குமே இல்லை ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும் அந்த சாங். அது காரணம் இசைஞானி இளையராஜா தான். அந்த டைட்டிலில் ஆரம்பிச்சு இந்த ஒவ்வொரு பாட்டு வரும்போது இந்த படத்துல வந்து பாட்டு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 8 பாட்டு இருக்கு. 8 பாட்டு. ஏன்னா பாட்டு வந்து அங்கங்கே அப்படி ரிலாக்ஸிங் ஃபேக்டர் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் இந்த சாங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆல்ரெடி வந்து நான் ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். அதாவது என்னன்னா, இந்த பாட்டுடைய டியூனும் ஜிங்கிடி ஜிங்கிடி உனக்கு இந்த பாட்டுடைய டியூனும் ஒரே மாதிரி வரும், கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ராகத்தில் அமைஞ்சா எனக்கு என்னன்னு தெரியல. ஆனால் இந்த பாட்டு வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சாங்கு. ஏன்னா ஒரு சாங்கை வந்து ரஜினி சாருக்கும் ஒரு சாங்கை வந்து இந்த இடத்துல விஜயகாந்த் சாருக்கும் வந்து கொடுத்துருக்காரு ராஜா சார் அப்படின்னு. அந்த மாதிரி வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு சாங் இந்த சாங்கு. இந்த சாங் வந்து பட்டி தொட்டியெல்லாம் ஹிட்டு. சின்னமணி குயிலே பாட்டு வந்து பட்டி தொட்டியெல்லாம் ஹிட்டு. எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் வந்து பாடி இந்த பாடல். அண்ட் இந்த சாங் வந்து ஃபுல்லாக டீசிங் ஃபேக்டர் தான். அதாவது என்ன, விஜயகாந்த் வந்து ராதாவை துரத்திட்டே வர மாதிரி சாங் தான். விஜயகாந்துக்கு இந்த படத்தில் வந்து காஸ்டியூம் அப்படிங்கும்போது கேப்டனுக்கு வந்து அந்த ஒரு ஒயிட் குர்த்தாவும் ஒரு பேண்ட், ஒரு நார்மல் பேண்ட் மாதிரி ஒன்று இருக்கும். அதுதான், இதுதான் பைஜாமா குர்த்தா தான் அவருடைய காஸ்டியூம், மேஜர் காஸ்டியூமு. மேக்ஸிமம் 2-3 சீனில் வந்து பேண்ட் போட்டிருப்பார், ஆனால் குர்த்தா தான் போட்டிருப்பார். காரணம் என்னன்னா அவர் ஒரு மியூசிஷியன், அந்த ஒரு மியூசிக் தெரிஞ்சவர் அப்படிங்கிறனால அந்த மாதிரி ஒரு குர்த்தா ஸ்டைல் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இவர் வந்து இந்த மாதிரி டீஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது ராதாவுக்கு செம கடுப்பாயிடும். அவனை எப்படி நான் பழி வாங்கி ஆகணும் அப்படின்னு நினைக்கும் போது உடனே என்ன பண்ணுவார்னா, அவன்கிட்ட நான் பாட்டு கற்றுக்கணும், பாட்டு கற்று அவன் நம்மக்கிட்ட காசு வாங்குற மாதிரி இருக்கணும், அப்படி காசு வாங்கினாதான் அவன் அவனுடைய கொட்டம் அடங்கும் அப்படின்னு உடனே திருப்பி போய் இவங்க என்ன பண்ணுவாங்க, பாட்டு கற்றுக்கிறதுக்காக போவாங்க. அப்போ விஜயகாந்த் என்ன பண்ணுவார், அவங்களை ரொம்ப டீஸ் பண்ணி நடு ரோட்டில் உட்கார வச்சு சங்கீதம் கத்துறேன்னு சொல்லி ரொம்ப கேவலப்படுத்திடுவார். அது பண்ணும்போதும் என்ன ஆகும்னா மறுபடியும் ராதாவுக்கு வந்து ரொம்ப எரிச்சலாயிடும். இவனை எப்படியாவது வந்து ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு ஃபைட்டு, இவங்களுக்குள்ள வந்து ஒரு ஃபைட் வர்றது. ஃபைட்னா நான் ஆள் வச்சு அடிக்கிறது தான். ரவிச்சந்திரன் வந்து சொல்லிடுவார், ஏய் அவன் அந்த திருவிழால புலி வேஷம் போடுறான்ல, அவனை அங்கேயே முடிக்கடா அப்படின்வார். ஸோ சொன்னோன்னா உடனே இந்த இடத்துல ஃபைட் வரும். So it's a very commercial, க்ளீனாக வர்றது தான். ஸோ அந்த ஃபைட்டு வரும்போது என்ன ஆகும்னா, அந்த ஃபைட்டு முடிஞ்சோடனே அப்படி டோட்டலாக பிளேட் மாறும். அந்த இது என்னன்னா, ராதா வந்து அந்த கேரக்டர் வந்து மாறிடுவாங்க. மாறிட்டு நான் வந்து அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் விஜயகாந்த் வீட்டுக்கு போய் அவங்க ஃப்ரெண்ட்ஸு, அவங்க வளர்த்தது வந்து அவங்க பாவா பாவான்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லுவார். ஆக்சுவலானா விஜயகாந்த் வந்து அந்த வீட்டில் வளர்ப்பு புள்ள. எப்படின்னா அந்த பாவாவுக்கு ஒரு பொண்ணு இருக்கும். அந்த பொண்ணு வந்து சின்ன வயசுல அம்மா போட்டப்போ வந்து ஊமையாக போயிடும். அதனால வந்து அந்த பொண்ணு இவர் தங்கச்சியாக இவர் ஏற்றுப்பார். விஜயகாந்த் வந்து எங்கேயோ இருந்து கூட்டு வந்து தான் வளர்ப்பார் அவங்க பாவா. அதனால வந்து அது பிற்கால அது பின்னாடி வந்து ஒரு ஸ்டோரி ஆகும். ஸோ இவங்க வீட்டுக்கு போய் மன்னிப்பெல்லாம் கேட்குறப்ப ராதா போய் மன்னிப்பு வேணாம், அவர் புரிஞ்சிக்காமல் நடந்துக்கிட்டேன், அவரை நான் போய் ஆள் வச்செல்லாம் அடிச்சுட்டேன், ரொம்ப கவலையாக இருக்கு அப்படின்னு கேட்டு இதெல்லாம் சொல்லும்போது உடனே என்ன பண்ணோம், இந்த பொண்ணு போய் சொன்ன உடனே விஜயகாந்த் அப்படியே லைட்டாக மனம் மாறுதல். மனம் மாறுதல்னா இங்கே தான் ஒரு சேஞ்ச் ஒரு படத்தில் என்னன்னா அந்த ஹேர் ஸ்டைல் மாறிடும். அந்த ஹேர் ஸ்டைல் மாறுறது வந்து மாறினோடனே சட்டை கிட்டெல்லாம் மாறிடும். சட்டெல்லாம் ரொம்ப நார்மல் ஷர்ட்டுக்கு வந்துடும் அந்த ஹேர் ஸ்டைல் பண்ணும்போதெல்லாம். ஸோ அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். அதான் ஃபஸ்ட்டு டைம் அந்த நேர்வு எடுத்து சீவுறார். ஸோ அந்த ஹேர் ஸ்டைல் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தும் சரி ஓகே ராதா நம்மளை விரும்புகிறா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவரும் வந்து நல்லா பழகுவார். நல்லா பழகிட்டு இருக்கும்போது தான் அந்த பொண்ணு வந்து ஒரு இடத்துல வந்து சொல்லுவார், உண்மையிலேயே நீ என்னை விரும்புறியா அப்படின்னு சொல்லும்போது அவள் வந்து நீங்கள் நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு வந்து பொண்ணு கேளுங்க அப்படின்னு சொல்லிடுவா. அந்த பொண்ணு கேளுங்கன்னு சொல்லும்போது இவர் வந்து கூட்டு போவார். கூட்டு போகும்போது விஜயகாந்தோடைய நடிப்பு ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். பாவா இவங்களுக்கு தெரியாது பாவா, அந்த பொண்ணு தான் என்ன வர சொல்லுச்சு, நீங்க கவலைப்படாதீங்க பாவா, ஏ கண்மணி கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு இவர் கூப்பிடுவார். அது கூப்பிடுறதே செம ஸ்டைலாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணு பார்க்குற காட்சியில வந்து ராதா வந்து மறுபடியும் டீஸ் பண்ணிடுவாங்க, உன் தகுதிக்கும் திறமைக்கும் என் வீடு ஏறி வந்து நீ பொண்ணு கேட்கலாமா அப்படின்னு சொல்லி. அப்போ இதுக்கு நடுவில் வந்து ஒரு பாட்டு இருக்கும். அது என்னன்னா, இவர் வந்து இந்த பொண்ணு வந்து மன்னிச்சிருங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் பாட்டு கற்றுக் கொடுக்கறது. இந்த பாட்டு கற்றுக் கொடுக்குறப்போ வர்றப்போ என்னன்னா, விஜயகாந்த் வந்து சரி ஓகே அந்த பொண்ணும் மன்னிச்சிருன்னு சொல்லிடுச்சு, அதான் அந்த புலி வேஷம் போட்டு சண்டை போடுற அந்த ஃபைட் ஆள் வச்சு அடிச்சதுக்கப்புறம் அந்த பாட்டு வந்து சரியான பாட்டு. அதுதான் வந்து என்ன பாட்டுன்னா, பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா, இந்த பாடல் ரொம்ப ரொம்ப அருமையான பாட்டு. அந்த பாட்டு அதாவது என்னன்னா, இதுல சரணமெல்லாம் அவ்வளோ நல்லா இருக்கும். தானனே தானானா தனனே தனனானா, அவ்வளோ அருமையான ஒரு டியூன் அது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாடல். ஸோ இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ஷூட் பண்ணியிருப்பாங்க. அந்த படத்தில் வந்து இணை இயக்குனராக ஒர்க் பண்ணது வந்து அனுமோகன். அதான் பட்டையப்படுற பாம்பு புத்துக்குள்ள கையை விட்டீங்களே என்னாச்சு கட்டிக்கலையா அப்படின்னு வரல, அவர் தான். அவர் வந்து இணை இயக்குனராக ஒர்க் பண்ணியிருப்பார். இந்த பாடல் எப்படி எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தேன். கிட்டத்தட்ட வந்து இந்த படம் எடுக்கிறதுக்கே நாட்கள் ரொம்ப கம்மியாக தான் எடுத்திருக்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் வந்து இந்த பாடல் எடுக்கிறதுக்கெல்லாம் ஒரு ஆஃப் டேல எடுத்திருக்காங்க. இந்த பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேன் இந்த பாட்டு எப்படி சார் அது அப்படின்னு பார்த்தா, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு ஃபுல்லாகவே நீங்கள் போட்டு பார்த்தா தெரியும், ஃபுல்லாக க்ளோஸ்அப் ஷாட் தான். க்ளோஸ்அப் ஷாட்னா இந்த பக்கம் இப்படி இப்படி இங்கே விஜயகாந்த் உட்காந்துருப்பாரு, இங்கே ராதா உட்காந்துருப்பாங்க, மாறி மாறி அப்படியே இவரு க்ளோஸ் அவர் க்ளோஸ், இவரு க்ளோஸ் அவர் க்ளோஸ். விஜயவாகினி ஸ்டுடியோவில் வந்து வாகினி ஸ்டுடியோவில் வந்து அந்த கார்டன் இருக்கும். அந்த கார்டனில் போயிட்டு அப்படி இப்படி லைட்டாக ஒரு பேட்ச் எடுத்துட்டோம், ஆஃப் டேல நாங்கள் பாட்டு எடுத்து முடிச்சிட்டோம் அப்படின்னாங்க. அப்புறம் சில விஷயம்லாம் மட்டும் நாங்கள் ஷூட்டிங் போகும்போது அங்கங்கே சில மாண்டேஜ் ஷாட்ஸ்லாம் எடுக்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாங்க. ஸோ இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம், ஒரு பெரிய மாஸ் சாங் அதை ஆஃப் டேல ஷூட் பண்ணி அந்த பாட்டு மிகப்பெரிய ஹிட் ஆகி இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அன்னைக்கு தெரியுமா அந்த பாட்டு இவ்வளோ நாள் வந்து மிகப்பெரிய ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக ஷூட் பண்ணியிருப்பாங்க. அண்ட் அதே சமயத்தில் வந்து இந்த பாட்டு முடிஞ்சதுக்கப்புறம் இவர் போய் இந்த பொண்ணு கேட்கறது, பொண்ணு கேட்டோன்னா மறுபடியும் ராதா டீஸ் பண்ணுறது, ராதா டீஸ் பண்ணோன்னா இவர் வந்து ரொம்ப வெக்ஸ் ஆகி போயிடுவார். வெக்ஸ் ஆகி போனப்போ அவர் நார்மலாக தான் வந்து உட்காந்துருப்பார், அந்த பொண்ணு நம்மளை ஏமாத்திருச்சுன்னு. ஆனால் ராதாவுடைய அந்த திமிரு வந்து இன்னும் அடங்கவே அடங்காது. பட்டுன்னு என்ன பண்ணுவாங்க, வண்டி எடுத்து நேராக ஒரு கிளாஸ் எடுக்கும்போது குழந்தைங்கள்லாம் விரட்டிட்டு கார் எடுத்து வந்து ஹார்மோனி பெட்டியை மேலே ஏற்றிடுவாங்க. ஒட்டச்சோன்னே இவருக்கு செம்ம கடுப்பாயிடும். நேராக போய் அந்த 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 பொண்ணுக்கு நம்ம பாடம் கற்பிக்கணும் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுவாருன்னா பழி வாங்குறதுக்கு ரெடி ஆகிடுவார். இந்த பழி வாங்க ரெடி ஆகிட்டும் போது என்ன ஆகும்னா, இவர் போய் அந்த காரு, அவங்களுடைய கார் இருக்கும், அந்த ஏற்றிட்டு போன கார், மாருதி கார், புது கார், ரெட் கலர் கார். அந்த காரை கட்டை எடுத்து, அது எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துலேயே பெரிய பட்ஜெட் அந்த கார் தான். அந்த காரை எடுத்து டமால் டுமின்னு போட்டு ஒட்டச்சு நாசமாக்கி ராதாவையும் அரைஞ்சிட்டு வந்துடுவார். அரைஞ்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் வந்து பஞ்சாயத்து கூட்டிடுவாங்க. விஜயகாந்த் வளர்த்தவர் சொல்லுவார், என்ன இருந்தாலும் நீ செஞ்சது தப்புடா, போய் மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னா உடனே இவர் போய் மன்னிப்பு கேட்கறதுக்காக போகும்போது இல்லை, போய் பஞ்சாயத்தில் போய் மன்னிப்பு கேட்க போவார். சாட்டை எடுத்து நீ தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னோடனே சரி ஓகே அப்படின்னோடனே சாட்டை எடுத்து ராதா அடிக்கிற மாதிரி சாட்டை பலார் படம் பலா விளாசலாசன் விளாசி விட்டுருவாங்க. விளாசி விட்டோன்னே இவர் வந்து டக்குன்னு சொல்றாரு, நான் பண்ணதுக்கு எனக்கு தண்டனை நீ கொடுத்துட்ட, இப்போ நான் கொடுக்குற தண்டனை நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்ட்டு டப்புன்னு வலுக்கட்டாயமாக தாலி கட்டிடுவார். அந்த வலுக்கட்டாயமாக தாலி கட்டினப்ப தான் ஸ்ரீவித்யா வந்து ராதா வந்து அதை அத்தேரியை நினைப்பாங்க. அத்தேரியை நினைக்கும் போது ஸ்ரீவித்யான்னு சொல்லுவாங்க, ஒரு பொண்ணுக்கு ஒரு தடவை தான் தாலி ஏறணும், உன்னை பொறுத்த வரைக்கும் ஏறிடுச்சு, இனிமே தான் அவன் வாழ்க்கை அப்படின்னு. அப்போ ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்லுவாங்க, என்ன நடந்தது, நீ நினைக்கிற மாதிரி இவ்வளோ ஆட்டிடியூடாக இருக்கிறதுக்கு இந்த சொத்தெல்லாம் உன்னோடது கிடையாது அப்படிங்கிறப்போ ஒரு ஃப்ளாஷ்பேக் கதை வரும். அந்த ஃப்ளாஷ்பேக் கதையில தான் சொல்லுவாங்க, இந்த சொத்தெல்லாம் வந்து எங்கள் அண்ணனோடது, அண்ணன் வந்து வினு சக்கரவர்த்தி, வினு சக்கரவர்த்தியோடைய பையன் ஒரு பையன் இருப்பான். அப்புறம் ஸ்ரீவித்யா வந்து அந்த அண்ணன் வீட்டில் வேலை பார்க்க வந்தவர் தான் ரவிச்சந்திரன். அவர் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுவார். கல்யாணம் பண்ணோடனே அவர் என்ன பண்ணுவார், கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து சொத்தெல்லாம் நீ வாங்கிட்டு வந்தால் தான் என் கூட வாழ முடியும்னு சொல்லி சொத்தெல்லாம் வந்து வினு சக்கரவர்த்தி வந்து கொடுத்துருவாப்புல. ரவிச்சந்திரன் கொடுத்துட்டு நான் வீட்டை விட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவர் பையனும் கிளம்பிடுவாங்க. கிளம்பி போனோடனே ஸ்ரீவித்யா ரொம்ப சோகமாக இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அவங்க அண்ணனுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடும். அந்த சமயத்தில் வந்து ஒரு சக்கரை வியாதி வந்து அவர் வந்து இறக்க நேரிட்ட போது அப்போ வந்து இந்த எப்படியாவது வந்து இந்த பையனை நம்ம வளர்க்கணும்னு ஸ்ரீவித்யா நினைப்பாங்க. அண்ணன் பையனை வளர்க்கணும்னு நினைப்பாங்க. அண்ணன் பையனை வளர்க்கணும்னு நினைக்கும் போது தான் இவர் என்ன பண்ணாரு, அண்ணன் பையன் இருந்தான்னா சொத்துக்கு மறுபடியும் வாரிசு ஆயிடுவான், அவனை தீர்த்து கட்டுறான் அப்படின்னு இவனை கொண்டு போய் நேராக ஏதோ ஒரு பரிசல்ல வச்சு அனுப்பி விட்டுருவார். இந்த பரிசல்ல அனுப்பின பையன்தான் அந்த பாவா எடுத்து வளர்க்குறது. அது எப்படி தெரியும்னா, அவங்க ஒரு செயின் போட்டு அனுப்புவாங்க. அந்த செயினை வந்து ஒரு நாள் என் பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரி ரொம்ப உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாவா வந்து இந்த ஊருக்கு வந்ததுக்கப்புறம் வந்து அடகு வைக்கிறதுக்காக அந்த நகையை வச்சுட்டு பணம் கொடுங்கன்னு கேட்க வரும்போது இந்த செயின் வந்து உங்களுக்கு கிடையாது, எனக்கு நல்லா தெரியும், இந்த பையன் யார் அப்படின்னு கேட்கும்போது இவங்க தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஆனால் இந்த உண்மையை வந்து அவங்க வந்து பெருசாக ஷேர் பண்ணிக்கவும் மாட்டாங்க. இந்த செயின் வந்து யாருது, இது வந்து எங்கள் அண்ணன் பையன் தான், அதெல்லாம் எதுவுமே ஷேர் பண்ண மாட்டாங்க, அப்படியே விட்ருவாங்க. ஏன்னா தெரிஞ்சால் ஏதாவது கொண்டு வாரோ தான் வீட்டுக்காரு அப்படிங்கிறதுனாலேயே அதை மெயின்டைன் பண்ணுவாங்க. அப்போது என்ன ஆகும்னா இவங்க ஸ்ரீவித்யா சொல்லுவாங்க, இது மட்டும் இல்லை, என் வாழ்க்கையில் இன்னும் சந்திக்கக்கூடாத கொடுமையெல்லாம் சந்தித்தேன், உங்கள் அப்பாவுக்கும் ஒரு வேலைக்காரிக்கும் தொடர்பு இருந்தது, அந்த வேலைக்காரிக்கு பிறந்த புள்ள தான் நீ அப்படின்னு ராதாவுக்கு ஒரே ஷாக் ஆகிடும். சே, உண்மையிலேயே சொல்ல போனால் அந்த சொத்துக்கு வாரிசு விஜயகாந்த் தான், ஆனால் நான் வந்து அனாதை, நான் தான் வந்து ஒரு வேலைக்காரிக்கு பிறந்த ஒரு பொண்ணாக போயிட்டேன், எங்கள் அப்பா வந்து என்னை கடைசியில் வந்து என்னை வளர்த்தாரே தவிர நான் வந்து உனக்கு பிறக்கலையாம்மான்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவாங்க. அப்படி வருத்தப்பட்டோன்னா உடனே வந்து இந்த ராதா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இனிமேல் நான் இருக்க வேண்டிய இடம் அது இல்லைன்னு சொல்லிட்டு விஜயகாந்த் வீட்டுக்கு போவாங்க. மறுபடியும் இப்போ என்னன்னா செகண்ட் ஹாஃப், ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ராதா டீஸ் பண்ணுறது, செகண்ட் ஹாஃப்ல விஜயகாந்த் வந்து ராதாவை வந்து டீஸ் பண்ணுறது. ஸோ இதுதான் வந்து செகண்ட் ஹாஃபோட கதை. அந்த வீட்டுக்கு போகிறது, அப்புறம் அவங்க வீட்டில் எப்படி வந்து அந்த புருஷன் மனசில் இடம் பிடிக்கிறது அப்படிங்கிறதான் விஷயம். அப்போ அந்த தங்கச்சி கேரக்டர் ஒருத்தர் இருப்பாங்க இல்லையா, ஊமை தங்கச்சி, அவங்களுக்கு ஒரு லவ் அஃபேர் வரும். அந்த லவ் அஃபேர் வந்து என்னன்னா, அந்த ஊருக்கு புதுசாக வந்து ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செய்ய வந்த ஒரு தம்பி ஒருத்தர், ரொம்ப படித்தவர் அவர். அவர் வந்து யூனியன் லீடர், அந்த மாதிரி ஒரு சமாச்சாரங்கள்லாம் இருக்கும். அவர் வந்து அந்த பொண்ணை லவ் பண்ணுவார். லவ் பண்ணி அவரை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு எப்படியா ட்ரை பண்ணி ராதா தான் வந்து பார்த்து அதை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் விஜயகாந்த் சொல்லி அவங்க வீட்டில் வந்து கல்யாணமும் நடக்கும். பட் விஜயகாந்த் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த மனசு மாறும். அந்த 2-3 சீன் நல்லா எடுத்திருப்பாங்க. ஒவ்வொரு பர்டிகுலர் சீனில் வந்து இல்லைடா உனக்காக தான் இந்த பொண்ணு இதை பண்ணுச்சு அப்படிங்கிறதும், அதுக்கப்புறம் ராதா வந்து உண்மையிலேயே மாறிட்டாளா இல்லையாங்கிறதுக்கு ஒரு டைம் எடுத்து அதை யோசிக்கிறது, அதெல்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இந்த விஜயகாந்த் வந்து ராதாவை டீஸ் பண்ணும்போது அது ஒரு சமயத்தில் ரவிச்சந்திரன் பார்த்துட்டு, என் பொண்ணை அவன் ரொம்ப கேவலப்படுத்துறான், அவனை எப்படியாவது அவனை அடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸை கூட்டு வர வேலைக்கு ஆகாது. அப்புறம் திடீர்னு என்ன பண்ணுவார், போலீஸை கம்ப்ளைண்ட் பண்ணும்போது ராதா வந்து ஜகா வாங்கிடுவாங்க. ஜகா வாங்கினா உடனே இவர் வந்து என்ன பண்ணுவார், யாராவது ஆள் வச்சு அவனை அடிக்கணும்டா, அவன் உயிரோட இருக்கக்கூடாது அப்படின்னு. டக்குன்னு என்னன்னு பார்த்தா ஒரு கேரக்டர் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அந்த கேரக்டர் ரொம்ப பயங்கரமான கேரக்டர், அடிச்சா அவ்வளோதான் செத்துரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ இது வந்து ஒரு ப்ராப்பர் ஃபைட் வைக்கணும் படத்தில், அவ்வளோவா ஃபைட் இல்லை படத்தில், அப்போ ப்ராப்பர் ஃபைட் ஒன்று வைக்கணும் அப்படிங்கிறப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு ஃபைட் வச்சுட்டாங்க. அந்த கோயிலில் புலி வேஷம் போட்டுட்டு இருக்கும்போது ஒரு ஃபைட்டு, அதான் ராதா வந்து ஆள் வச்சு அடிக்கிற அந்த ஃபைட். செகண்ட் ஹாஃபில் ஒரு ஃபைட் வைக்கணும் அப்படிங்கிறப்ப தான் என்ன பண்ணுவாங்கன்னா ராதா ரவி அவர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அந்த கேரக்டர் பேர் என்னன்னா தொண்டு முட்டி. தொண்டு முட்டி வந்திருக்கேன். அது ராதா ரவி சொல்றாரு, ஏய் நான் தொண்டு முட்டி வந்திருக்கேன், வெளியே வா அப்படின்னு. அதாவது என்னன்னா வீட்டு வாசல்லே வந்து நான் தொண்டு முட்டி வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா வெளில வருவாங்க. அதாவது இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு சுந்தரராஜன் சாருக்கு வந்து இல்லை, அந்த கெட்டப் போட்டு ஒரு ஃபைட்டு. அதாவது எப்படின்னா ஒரு பெரிய ஒரு ட்ரெஸ் எல்லாமே ஃபுல்லாக போட்டு ஒரு ஷூ போட்டு சங்கிலி எடுத்து கையில் வச்சுட்டு, ஏன்னா இதை பார்க்கும்போது ஞாபகம் வந்து சுந்தரராஜன் சார் இதே மாதிரி ஒரு விஷயத்தை வந்து இன்னொரு இடத்துல அறிமுகப்படுத்தியிருக்காரு அப்படின்னா அம்மன் கோயில் கிழக்காலையில் கொஞ்சம் லைட்டாக பண்ணியிருப்பார் அந்த கேரக்டரை. இதை பற்றி அவர்கிட்ட நம்ம கேட்கணும், அது ஏன் சார் வில்லன்னா மட்டும் அவருக்கு தனியாக ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரு கையில் ஒரு சங்கிலி, இல்லை அருவாள், செருப்பு வந்து இப்படி இருக்கணும், இப்படிலாம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கூடிய சீக்கிரம் கேட்க போகிறேன். அதே மாதிரி இந்த படத்தில் என்ன ராதாரவி கிட்ட ஒரு கெட்டப் கொடுப்பார். கெட்டப் கொடுத்து அந்த சங்கிலிலாம் வச்சுட்டு இப்படி வந்து நிற்கும் போது அவர் வந்து ஃபைட்டு மட்டும் தனியாக ஒரு இடம், இங்கே வேணாம் அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு இடம் போவான். அங்கே ஃபைட் இருக்கும். இந்த ஃபைட்டில் ராதாரவி தோத்துருவார் வழக்கம் போல். ஆனால் இவர் விஜயகாந்துக்கு பயங்கரமாக அடி விழுந்துடும். அந்த சமயத்தில் வந்து ஒரு சென்டிமெண்டான ஒரு சீன் இருக்கும். அவர் தான் வந்து உத்தரம் கொடுப்பாங்க, ராதா தான் உத்தரம் கொடுப்பாங்க. அப்பவும் விஜயகாந்த் வந்து இன்னும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார். ஆனால் சுந்தரராஜன் சாரை பார்த்தா கேட்கணும், சார் இதே மாதிரி ஒரு கேரக்டர் ராஜாதி ராஜாலையும் வந்தது, அந்த கேரக்டர் பேர் வால்பாறை வரதன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் வரும். அதுவும் இதே மாதிரி தான் இருக்கும். அந்த ட்ரெஸ்ஸு, அந்த கையில் ஒரு சங்கிலி, அந்த ஒரு ப்ரௌன் கலர் ட்ரெஸ்ஸு, ஒரு மாதிரி அப்படி பார்க்குறதுக்கே ரொம்ப கொடூரமான வில்லன் அப்படிங்கிறது. அது வந்து எப்பவுமே அவர் ஃபாலோ பண்ணுறாரு. அது குறிப்பாக அந்த மாதிரி ஆக்ஷன் படங்கள் வரும்போது, ஆக்ஷன் கதாபாத்திரங்கள்லாம் வரும்போது அந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஒன்று வச்சுருவார். அதை பற்றி நம்ம அவர்கிட்ட லேட்டராக கேட்போம். ஆனால் இந்த கதையில் வந்து இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறது தான். மறுபடியும் வந்து இவங்க அப்பாவுக்கும் ரவிச்சந்திரனுக்கும் இந்த தங்கச்சியை கட்டின ஊம தங்கச்சியை கட்டின அந்த பையனுக்கும் வந்து ஒரு ப்ராப்ளம். அந்த ப்ராப்ளம் வரும்போது எப்படியாவது உன்னை கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லும்போது விஜயகாந்த் போய் காப்பாற்றி கூட்டு வர்றாரு. தங்கச்சிக்கு வந்து பேச்சு வர்றதுக்காக ராதா வந்து ஒரு முயற்சி எடுப்பாங்க. அவங்க அந்த எடுக்கிற முயற்சியில் அவங்களுக்கு பேச்சு வந்துடும். அதில் விஜயகாந்த் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிடுவார். நம்ம ஃபேமிலிக்காக உண்மையிலேயே அந்த பொண்ணு மாறிடுச்சு, அந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லி அதில் மாறிடுவார். அதில் மாறி வரும்போது தான் அந்த கிளைமேக்ஸ் ஃபைட் வரும். கிளைமேக்ஸ் ஃபைட் வரும்போது என்ன ஆகும்னா, டக்குன்னு ரவிச்சந்திரன் வந்து ஷூட் பண்ண வருவார். ஷூட் பண்ண வரும்போது விஜயகாந்த் போய் குத்திடுவார். ஆனால் விஜயகாந்த் போய் கொலை செஞ்சுட்டாருன்னு நினைக்கும் போது ராதா வந்து என்ன நினைப்பாங்கன்னா, இப்போ நீங்கள் ஜெயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் உங்கள் தங்கச்சி எப்படியா அந்த ஊரை விட்டு அனுப்பிச்சிருங்க, தங்கச்சி வீட்டுக்கார உங்கள் அப்பாலாம் ஊரை விட்டு அனுப்பிச்சிருங்க, அவங்க நல்லா இருக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இவங்க நேராக போய் என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு அந்த குத்துனை ஈட்டி எடுத்து போய் போலீஸ் ஸ்டேஷன் போய் சரண்டர் ஆகிட்டு நான் தான் கொலை பண்ணேன்றாங்க. கொலை பண்ணேன்னு போயிடுவாங்க. இந்த கொலை பண்ணேன்னு போனோன்னே இவங்க அந்த இப்போ வந்து இந்த ட்ரெயினில் ட்ராவல் ஆனது ஃபுல்லாக ஃப்ளாஷ்பேக். இந்த ட்ரெயினில் ட்ராவல் ஆகி வந்து இறங்கின உடனே இவங்க வந்து கூப்பிட்டு என்னடா வரலையே, விஜயகாந்த் வரவே இல்லையே அப்படின்னு பார்க்குறப்போ என்ன ஆகும்னா, இவங்க அந்த விஷத்தை குடிக்க போவாங்க. கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சவுண்டு கேட்கும். போய் டக்குன்னு ஓடி போய் பார்த்தா அங்கே பசி நாராயணன் அவர் வந்து ஒரு கேரக்டர், சூரியன் படத்தில் வருவார்ல, ஃபோன் ஒயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சுன்னு வரல, அவர் தான் பசி நாராயணன். அவரு வந்து பார்த்துட்டு அப்பதான் கதை சொல்லுவார், இந்த மாதிரி வந்து விஜயகாந்த் வந்து இந்த மாதிரி வந்தாப்புல, அன்னைக்கு வந்து சின்னமணி வந்தாப்புல, ஆனால் நீ கொலை பண்ணிட்ட, நீ வந்து பழியை ஏற்றுக்கிட்டு போலீஸோட போயிட்ட அப்படின்னு தெரிஞ்சப்போ ரொம்ப வருத்தப்பட்டு உன்னை தேடி பின்னாடி ஓடி வரும்போது அப்படின்னப்போ ஒரு லாரி அடிச்சோன்னா ஒரு சுயநினைவை இழந்துருவார். சுயநினைவை இழந்ததுனால என்ன ஆகும், அவங்களுக்கு வந்து டோட்டலாக இப்போ மறந்துடும் அவருக்கு. அதாவது என்னன்னா ராதா கேரக்டரே மறந்துடும். அவ கண்மணி கண்மணின்னு மட்டும் தான் ஞாபகம் இருக்கும், ராதா கேரக்டர் மறந்துடும். அப்படி மறக்கும்போது தான் பிரச்சனை ஆகிடும். உடனே இப்போ இவங்க ராதா போய் என்ன இப்போ அவர் மறந்துட்டாருன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போய் சொல்லுவாங்க. அப்போ விஜயகாந்த் வந்து லிட்டரலாக வந்து கம்ப்ளீட்டாக மறந்துட்டு ஒன்று சொல்லுவார், என் கண்மணி என்னால் காப்பாற்ற முடியல, என் கண்மணி என்னால் வாழ வைக்க முடியல அப்படின்னு சொல்லி இந்த எமோஷனாக பேசுகிற அந்த டோன் வந்து சூப்பராக இருக்கும் ஆக்சுவலாக. ஆனால் கேப்டன் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, அழுதுகிட்டு பேசும்போது எமோஷனலாக பேசும்போது ஒரு டோன் இருக்கும், அந்த டோன் செமையாக இருக்கும். அது ஆக்சுவலாக ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். என் கண்மணிக்காக நான் எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இப்படி அடிச்சுப்பார். அடிச்சோன்னா ராதா வந்து ஐயோ உங்களுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன், நான் தாங்க உன் கண்மணி அப்படின்னு சொல்லும்போது நீ பொய் சொல்ற அப்படின்னு. அது ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார். ஆக்சுவலாக ஆனால் கொஞ்சம் அந்த சுயநினைவை இழந்த ஒரு கேரக்டர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கேரக்டரை வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருப்பார் கேப்டன். அந்த இடத்துல வந்து ராதா வந்து பண்ணும்போது அந்த கிளைமேக்ஸில் மறுபடியும் அந்த அம்மனை கும்பிட்டுட்டு அந்த ஹார்மோனிய பெட்டி அப்படி தொட்ட உடனே சின்ன மணி குயிலே அப்படின்னு சொல்லி பாட்டை ஆரம்பிப்பாங்க. அப்படி ஆரம்பிக்கும் போது தான் இவர் வந்து டக்குன்னு இந்த இடத்துல வந்து அந்த பாட்டு பாடுவார். கண்ணி முன்னர் கண்மணி கண்மணின்னு சொல்லிட்டு பாட்டு பாடுவார். அப்படி பாடும்போது அப்படியே அந்த கிளைமேக்ஸில் படம் முடிஞ்சிடும். இதுக்கு நடுவில் இந்த படத்துடைய பாடல் அப்படிங்கும்போது நடுவில் வந்து ஒரு டீஸ் பண்ணுற சாங், அதாவது விஜயகாந்த் வந்து ராதாவை டீஸ் பண்ணும்போது ஒரு சாங் இருக்கும். அந்த சாங் தான் டைட்டில் கார்டுலேயே வரும். அந்த டியூன் தான். சாங் வந்து சரியான சாங். கடவீதி கலகலக்க ஏன் காமக அப்படிங்கிற பாடல் ஒண்டர்ஃபுல் சாங் அது. அதாவது ஒரு கிண்டல் கேலிக்கு ஒரு சாங் அப்படின்னா எனக்கு இன்றைக்கும் அந்த பாட்டை கேட்கும்போது அவ்வளோ ஒரு டைமிங் இருக்கும், அந்த வரிகள் இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும். அதாவது ஒரு அக்கா மக நடந்து வந்தாங்கிற கிண்டலும் இருக்கும், அதாவது ஒரு அன்பும் இருக்கும், கிண்டலும் இருக்கும், ரெண்டு சேர்ந்த மாதிரியான ஒரு பாடல். அதுதான் வந்து டைட்டில் கார்டுலேயே வரும். அதுக்கப்புறம் இந்த படத்தில் உள்ள பாடல் அப்படிங்கும் போது நடுவில் வந்து இவர் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம், அதாவது இவர் தாலி கட்டினதுக்கு அப்புறம் வந்து விஜயகாந்த் வந்து ராதாவை டீஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், அதுக்கு முன்னாடி இவங்க வந்து ஏமாத்திட்டா, இந்த மாதிரி பொண்ணு பார்க்க வர சொல்லி ஏமாத்திட்டா அப்படிங்கும்போது ஏமாத்திட்டாங்க, அதாவது இவர் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி ஏமாத்திட்டாங்க போது ஒரு பாட்டு வரும், சோகமான பாட்டு. அந்த பாட்டும் இப்போ வரைக்கும் வந்து ஆண்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு பாடல் அது. ஒரு மூணு முடிச்சால முட்டாளானே கேளு கேளு தம்பி, இந்த பாடல் மலேசியா வாசன் அவர்கள் பாடிய பாடல், இதுவும் சரியான பாடல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து இந்த பொண்ணை காப்பாத்துறதுக்காக, அதாவது ஊமை தங்கச்சிக்காக வந்து வேண்டிட்டு கோயிலில் வந்து பாட்டு பாடுற மாதிரி ஒரு ஷாட் வரும். அப்போ ஒரு அருமையான பாட்டு வரும். அந்த பாட்டு தான் வந்து காலை நேர பூங்குயில் கவிதை பாட தோணுது, அந்த பாடல் அருமையான பாடல் அதுவும். அதுக்கப்புறம் உன் பார்வையில் ஓர் ஆயிரம், அதுவும் சூப்பரான பாடல். உன் பார்வையில் ஓர் ஆயிரம், இது எல்லா பாடலுமே சூப்பர் ஹிட். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு எமோஷனலான அதே சமயத்தில் ஒரு ரொமான்டிக் ஸ்டோரி, நல்ல ஒரு எமோஷன்ஸ் ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. ஒரு கமர்ஷியலுக்கு ஒரு ஆக்ஷன் இருக்கும், ஒரு கதை, நல்ல கதை ஒன்று இருக்கும் உள்ள. அண்டு இந்த படத்துடைய ஃபுல் டிராவலில் வந்து விஜயகாந்த் சாருடைய அந்த ஒரு மாறுபட்ட கதாபாத்திரம், அதாவது என்ன கதைனாவே எப்பவுமே விஜயகாந்த்னா அடித்தடி ஒரு பெரிய சமுதாயத்தை காப்பாற்றுறது, போலீஸ்கார், அந்த மாதிரி கேரக்டர்லாம் இல்லாமல் இந்த படத்தில் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அவருடைய அந்த மியூசிக் சொல்லித் தருவார், ஒரு பாட்டு சொல்லித்தர ஒருத்தர், அவருக்குன்னு ஒரு கதை இருக்கு, அவருக்கு ஒரு பொண்ணு டீஸ் பண்ணதுனால வரக்கூடிய கோவம், எப்பவுமே வந்து அந்த ஒரு கேரக்டருக்கு என்னவோ அதுக்கு என்ன லெவல்ல அந்த ஒரு எக்ஸ்பிரஷன் காமிக்கணுமோ அதை கேப்டன் ரொம்ப அழகாக காமிப்பார். அதை இந்த படத்துலையும் காமிச்சிருக்காரு. அதுதான் அம்மன் கோயில் கிழக்காலே. உங்களுக்கு டைம் இருந்தால் அந்த படத்தை பாருங்க. நான் சொன்னதை விட உங்களுக்கு வேற ஏதாவது ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, எனக்கு குறிப்பாக என்ன செந்திலுடைய காமெடிலாம் நிறையா இருக்கு, ஒரு இடத்துல ரொம்ப நல்லா இருக்கும். சரிகமா சார் மியூசிக் சொல்லி தருவார், சரிய விட்டுருவார், மா பா த நி ச அண்ணே உங்க பாட்டில் பிழை உள்ளது அப்படின்னுவார். இந்த பாட்டில் பிழை உள்ளது சொன்ன Vijayakanth அப்படின்னு டக்குன்னு இப்படி முழிப்பார். அது முழிக்கிறது செமையா இருக்கும். முழிச்சிட்டு என்ன அப்படின்னுவாரு. இல்ல அதுல ஏதோ ஒரு கட்டை இல்லாத மாதிரி இருக்கு. டேய் இங்க வாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹார்மோனியம் பெட்டி டேய் ரிப்பேருக்கு போயிருக்குடா, அதனால தான்டா அதை பாடல அப்படின்னு. ரீ எப்படி ரிப்பேருக்கு போகும்? அதாவது ஒரு கட்டை மட்டும் வேலை செய்யலையா, அந்த கட்டை வந்து தனியாக கொடுத்து அதை ரிப்பேர் பண்ண சொல்லியிருக்காராம், அதனால ரிப்பேருக்கு போயிருக்கு அப்படின்னுவார். அதுவும் நல்லாயிருக்கும். இந்த செந்தில் வந்து சொல்லுவார், அண்ணே பக்கத்து ஊருக்கு போனால் அவனை மட்டும் சந்திச்சிடாதீங்க, அவன் உங்களை ரொம்ப கேவலமாக பேசுறான், அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், டேய் என்னை கேவலமாக பேசுனா அவன் கையை ஒடிச்சிருக்க வேண்டியதானடா அப்படின்னு உடனே ஒரு செந்தில் வந்து அதுக்கு தான் வரல கடிச்சு எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு. அந்த சின்ன சின்ன காமெடி தான் அங்கங்கே வரக்கூடிய காமெடிகள் வந்து செந்தில் வந்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். அதில் வந்து அது நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா கதையோடு ஒட்டின அந்த காமெடியெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த படத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. குறிப்பாக கேப்டனுடைய நடிப்பத்தியும் கேப்டனுடைய டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வேற ஏதாவது படம் நீங்கள் ரொம்ப விரும்புனீங்கன்னா அதையும் தெரிவிங்க. அதை பற்றி நிறையா பேசுவோம், அந்த படங்களை பற்றி நிறையா சொல்கிறேன். அது வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள் ThiraiKural. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.